காதலிக்கும் போது சாதி தேவையில்லை.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
எதுவுமே பண்ணாத எல்லாத்தையும் கொண்டு போய் ஸ்கூல்ல இறக்கி விட்டு ஸ்கூலுக்கு போய் உக்காந்துக்குவேன். கரஸ்பாண்டன்ட் போன் பண்ணாலும் வேற வண்டி ஏதாச்சும் இருக்குங்க, வேற ஏதாச்சும் இருக்குங்க அப்படின்னு ஒரு அஜாக்கிரதையான பதில். ஆயாமா கரெக்டா ப்ராப்பரா கிடையாது. ஸ்கூல் வேன்ல டோர் கிடையாது.
மேக்ஸிமம் வண்டியில வந்து இல்லைங்க, யாருமே இல்லை.
ஸ்கூல் ஒரு
குழந்தை இறந்துருக்குதுன்னோடனே அப்படியே போனவங்க தான் இப்ப வரைக்கும் ஸ்கூல்ல இருந்து யாருமே வரல.
வந்து என்ன ஏதுன்னு
அப்ப நாங்க எப்படி குழந்தைய போய் நாங்க வாங்க முடியும்?
அந்த news தெரிஞ்சுமே ஸ்கூலுக்கெல்லாம் நேரமா அனுப்பிச்சு, ஸ்பெஷல் கிளாஸ் பிள்ளைலாம் அனுப்பிச்சு விட்டுட்டு அந்த அஞ்சு மணிக்கெல்லாம் கொண்டு நிப்பாட்டிட்டு எல்லாத்துக்கும் லீவ் ஸ்கூல் விட்டுட்டாங்க.
இப்ப மூணு நாள் லீவு விட்டுருக்குறாங்க அந்த ஸ்கூலுக்கு.
மெசேஜ் போட்டுட்டாங்க எல்லாத்துக்கும், நாளைக்கு மூணு நாள் லீவ்.
லீவ் விட்டுட்டா அப்படியே அவங்க திங்கக்கிழமை தொடங்கிடுவாங்க.
எங்க குழந்தைக்கு நடந்த நாளைக்கு இந்த குழந்தை மத்த குழந்தை நடக்காத என்ன நிச்சயம்?
நாங்க நாங்க பாட்டுக்கு இருக்கணும். எதுவுமே ரெஸ்பான்ஸ்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பெத்தாம்பாளையம் என்ற பகுதியில் பள்ளியிலிருந்து இறக்கிவிடச் சென்ற ராஜா மெட்ரிக் என்ற பள்ளி வேன் அதே பள்ளியில் பயிலும் சாய் சரண் என்ற ஆறு வயது சிறுவனை ஏற்றி அச்சிறுவன் பலியான சம்பவத்தை தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் அஜாக்கிரதையாகவும் தங்களை அலட்சியம் செய்துவிட்டதாகவும் குழந்தை இறப்பிற்கு பள்ளி நிர்வாகமே காரணம் என்று குற்றச்சாட்டு வைத்து திருப்பூரிலிருந்து பொங்கலூர் செல்லும் சாலையை மறித்து தற்போது பள்ளி தாளாளர் வரவேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து குழந்தையின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக குழந்தையின் உடல் அனுமதிக்கப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் உடலை வாங்க மறுத்து இப்பகுதியில் கள்ளிமேடு என்ற பகுதியில் இந்த போராட்டம் நடைபெற்று வருவது தற்போது பரபரப்பான சூழ்நிலையை நிலவுகிறது. பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம Palladam Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.